ஆர்கோ பார்டர் வர sequence work sequence work sequence work வர ஆர்கோ பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. மூணாவது ஐட்டம் ஃபுல்லாகவே ஷேடடில் கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட் வர. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒர்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கான்செப்டாக உங்களுக்கு வந்து வரப்போகுது. சிம்பிளான ரொம்ப ஒர்க்லாம் எதுவும் இல்லாமல் சிம்பிளான ஒர்க்கில் நீங்கள் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட், அது இல்லாமல் ஒர்க் மோத்தி ஒர்க் கான்செப்ட், இந்த மாதிரி கான்செப்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான பேட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பேட்டர்ன்ஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். கழுத்தில் எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. டிஜிட்டல் பிரிண்ட் ஒரு கான்செப்ட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒர்க்கும் ஹேண்ட் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீ பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil channel. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன்ஸில் ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன்ஸ் வர நீங்கள் வெரைட்டிஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு ஹோல்சேல் கடை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு மேனுஃபேக்சர் கடை தேடிட்டு இருக்கீங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தான் வேணும், ரெகுலராக அப்டேட்டட் கலெக்ஷன் தான் வேணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ரெகுலராக உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே சாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாம்பிள் வச்சிருக்காங்க. நிறைய கஸ்டமர் டெய்லி வந்துட்டு இருக்காங்க, ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடை வச்சிருக்காங்க, அவங்களும் வர்றாங்க. அது இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களா நிறைய பேர், அவங்களும் வந்துட்டு இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நீங்களும் உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அஜித் ஜோனில் உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். இது ரம்ஜான் வரும்போது ரம்ஜான் டேஸ்ட்டில் உங்களுக்கு வேணும்னா ரம்ஜான் வெரைட்டிஸும் உங்களுக்கு சராரா கராரா, அது இல்லாமல் ஹேண்ட் ஒர்க் பாகிஸ்தானி சூட்ஸில் எல்லா டைப் கலெக்ஷன்ஸும் அடிக்க போகுது. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சிம்பிள் வேரில் ஃபுல்லாகவே நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரெகுலராக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் டிமாண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்க, அப்போ டைம் வேஸ்ட் ஆகாமல் ஃபஸ்ட்டு வெரைட்டி உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். மொதல் வெரைட்டியை நான் உங்களுக்கு சைனிங்கில் காமிச்சிருக்கேன். சைனிங் ஃபேப்ரிக்கில் சூப்பராகவே இந்த லைட்டிங்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங் போட்டதுக்கப்புறம் இந்த சைனிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைனிங் கிடைக்கும். அது இல்லாமல் கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் ஒயிட் கலரில் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கும் பேப்பர் மிரர் ஒர்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு ஃபினிஷிங் நீ பார்த்தாலும் புரியும் உங்களுக்கு, சூப்பரான ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்க போது. இது எல்லாமே துப்பட்டா பாருங்கள், ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் வர துப்பட்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒன் சைடு துப்பட்டா, அது இல்லாமல் ஆர்கோ பார்டர் வர sequence work sequence work sequence work வர ஆர்கோ பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் உங்களுக்கு இங்கே கிடச்சிட்டே இருக்கும். இது எல்லாமே இதெல்லாம் இந்த வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ரெகுலராக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, டல் சீசனில் இந்த மாதிரி ரெகுலராக வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா, சீசன் மட்டும் இல்லாமல் சீசனில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெகுலராக போகல அந்த மாதிரி பிஸ்னஸில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ மொதல் ரெண்டாவது ஐட்டம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம், க்ரீம் ஒயிட் பேஸில் கழுத்தில் எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் ஒரு கான்செப்ட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒர்க்கும் ஹேண்ட் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வரப்போது. இன்னர்லாம் ப்ராப்பராக இன்னர் டவுன் டவுன் டு டவுன் இன்னராக வச்சு தைச்சிருக்காங்க. இந்த துப்பட்டா நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ சூப்பரான துப்பட்டா இருக்குது. அது இல்லாமல் இதிலும் ஆர்கோ போர்டரோட சீக்வன்ஸ் ஒர்க் வரும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும்னா அஞ்சு ஒரு ஆறு வெரைட்டிஸ் தான் உங்களுக்கு பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வேணும், ஒரு ஒருபாடு வெரைட்டிஸ் செக் பண்ணணும்னு ஆசை வரீங்கன்னா மொதல் மொதல் இங்கே வர முடிஞ்சுன்னா நீங்கள் இங்கே வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கொடுத்துக்கு நம்மளை ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேல்ஸுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் எல்லா ஐட்டமும் பார்க்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வீடியோ காலில் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ காலில் உங்களுக்கு காமிச்சு விடுவாங்க. சரிங்களா? இது பாருங்கள், மூணாவது ஐட்டம்.
மூணாவது ஐட்டம் ஃபுல்லாகவே ஷேடடில் கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட் வர. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒர்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கான்செப்டாக உங்களுக்கு வந்து வரப்போகுது. இது இல்லாமல் டிஜிட்டல் பிரிண்டோட உங்களுக்கு துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சைடட் சேம் ஷேடடில் அதே கலரில் அதே மாதிரி டோனில். அப்போ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் சைஸஸ் நான் சொல்கிறேன்னா M L X L double X L அந்த மாதிரி எல்லா டைப் சைஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு கிடைக்காது, ஃபுல்லாக செட் வைஸாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்க? செட் வைஸ்னால் எப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐட்டமில் என்னென்னா கலர் சார்ட் கிடைக்கும். கலர் சார்ட்லனா இந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு வரப்போகுது. நாலு நாலு கலராக வரும் போதும். Dark colour chart, light colour chart, எந்த மாதிரி கலர் சார்ட் வேணுமோ அந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு கிடச்சிரும். ஃபோர் ஃபோர் பீஸாக ஒரே சைஸில். இது இல்லாமல் ஒரே மாதிரி கலரில் ஒரே மாதிரி டிசைன்ஸில் நாலு பீஸ் அப்படியே வரும்போது அது இல்லாமல் M L X L double X L அப்போ இந்த மாதிரி சைஸஸும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. அப்போ வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நிறைய ஏகப்பட்ட வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இங்கே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். அது இல்லாமல் எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்க? இது பாருங்கள், ஃபேப்ரிக் நீங்கள் பாருங்கள். ஃபேப்ரிக் எப்போவுமே நீங்கள் இந்த டிசைன் ஒரு ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் ஃபேப்ரிக் நல்லா சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் மேலே தான். ஏன்னா ஒரு வாட்டி கஸ்டமர் வாங்கி போனதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர் திருப்பி நம்ம கையிலே வாங்கணும்னா எப்படி வரணும்? நம்ம குவா கொடுக்குற குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அவங்க போடுறதுக்கு போட்டதுக்கப்புறம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இப்போ கம்ஃபர்டபுள் லுக்கில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு அஜித் ஜோன்ஸில் வெரைட்டி கிடைக்கும். இது இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் வேறு ரெகு இப்போ ரெகுலராக உங்களுக்கு ரெகுலராக போடணும்ல, அப்போ ரெகுலராக இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் ஈஸியாக போட்டுகிட்டே போயிட்டு போட்டுகிட்டு போயிட்டுட்டே இருக்கலாம். சிம்பிளான ரொம்ப ஒர்க்லாம் எதுவும் இல்லாமல் சிம்பிளான ஒர்க்கில் நீங்கள் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட், அது இல்லாமல் ஒர்க் மோத்தி ஒர்க் கான்செப்ட், இந்த மாதிரி கான்செப்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான பேட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பேட்டர்ன்ஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதை பற்றி கேட்கலாம். நீங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்ன ரேட்டு வேணும்னா ரேட்டு நீங்கள் கேட்கலாம். இல்லை எவ்வளோ பீஸ் செட்டு வரும்போது அது எல்லாமே உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் எல்லாமே கேட்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எல்லா ஐட்டம்ஸும் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி எந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு காமிச்சிருவாங்க. வீடியோ காலில் வேணும்னா உங்களுக்கு வீடியோ காலில், இல்லை நீங்கள் லிங்க் த்ரூவாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துட்டு ஈஸியாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கும் போது உமன்ஸ் வேறு வர, கேர்ள்ஸ் வேறு வர, கிட்ஸ் வேறு வர, எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.